பூமியின் சுழற்சியை குறைத்த சீனாவின் பிரம்மாண்ட அணை, நாசா வெளியிட்ட பகீர் தகவல். உயிர்கள் செழித்து வாழ தேவையான காற்று, நீர், காலநிலை என அனைத்தையும் வாரி வழங்குகிறது பூமி. தனக்கான வேலையை எவ்வித ஓய்வுமின்றி செய்து வருகிறது. மேற்கிலிருந்து கிழக்காக தன்னை தானே சுற்றி கொள்ள பூமி எடுத்துக்கொள்ளும் நேரம் 24 மணி நேரமாகும். ஆனால் மனிதனால் கட்டப்பட்ட ஒரு கட்டடம் பூமியின் சுழலும் வேகத்தையே குறைத்துள்ளது. சீனாவின் யாங்ஸே ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள த்ரீ கார்கஸ் டேம், அந்த மிகப்பெரிய நீர்மின் நிலையமான அந்த அணைதான் இந்த வேகத்தை குறைத்துள்ளது. இது ஒரு பொறியியல் உலகின் அற்புதம். 188 மீட்டர் உயரம், 2 கிலோமீட்டர் நீளத்திற்கு கட்டப்பட்டுள்ளது. இந்த அணையின் மூலம் மட்டுமே 22,500 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. இது பல நாடுகள் உற்பத்தி செய்யும் மொத்த மின்சாரத்தை விட அதிகமாகும். இந்த அணை ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்பட்டாலும் அது பூமிக்கு ஏற்படுத்திய தாக்கம் சற்றே கவலைக்குரியதாக உள்ளது. இந்த அணையின் தேக்கி வைக்கப்படும் நீரின் அளவு சுமார் 40 பில்லியன் கனமீட்டர், அதாவது 4000 கோடி கனமீட்டர் ஆகும். இவ்வளவு அதிகமான நீரை ஒரே இடத்தில் தேக்கும் போது பூமி பந்தின் எடையில் மாற்றம் ஏற்படுகிறது. நாசா விஞ்ஞானி பெஞ்சமின் போங்சா கூறும்போது, இவ்வளவு பெரிய எடையுள்ள நீர் தேக்கப்படும் போது பூமியின் நிறை அதன் மையப்பகுதியிலிருந்து பூமத்திய ரேகையை நோக்கி நகர்கிறது. இந்த எடை மாற்றத்தால் பூமியின் சுழற்சி ஒருவித மந்த நிலையை உருவாக்குகிறது என்று கூறியுள்ளார். இந்த எடை மாற்றத்தின் காரணமாக பூமியின் சுழற்சி வேகம் ஒவ்வொரு நாளும் 0.06 மைக்ரோ வினாடிகள் குறைந்துள்ளதாக நாசா கண்டறிந்துள்ளது. கேட்பதற்கு 0.06 மைக்ரோ செகண்ட் வினாடிகள் என்பது மிகச்சிறிய அளவாக தோன்றலாம். ஆனால் இயற்கையாக சுழலும் ஒரு கோளின் வேகத்தை மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டடம் மாற்றியமைப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. இது எதிர்காலத்தில் அதிகரிக்கக்கூடும் என ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர்.